See.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்டா, என்னுடைய வீட்டுக்கு முன்னால் தான் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஸ்பெஷல் டே உண்டு.
Hello.
என்னென்று சொல்லி பார்த்தால், என்னுடைய முதல் பிள்ளை பிருத்திவிக்கு இன்றைக்கு முதலாவது கிண்டர் கார்டன் போகிற நாள். சத்தமிடாங்கம்மா. அப்போ இன்றைக்கு நாங்கள் காலையில் எழும்பி குளிச்சு வலிக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை.
Yeah. Hey, you want I?
இப்போ யார் ஸ்கூலுக்கு போகிற, யார்றது இது யார்றது அது யார்றதுன்னு சண்டை. அடுத்த வாரம் இவக்கு வந்து விளையாட்டுக்குரிய பாடசாலை தொடங்குது.
Hey, you want mine?
அதாவது என்னது,
Do, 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 do.
ஸ்பீல் குரூப், இவக்கு கிண்டர் கார்டன், சாரி இவக்கு ஸ்பீல் குரூப், இவக்கு கிண்டர் கார்டன். இவ வந்து முதலாவது கிண்டர் கார்டனுக்கு போக போகிறா. வீட்டிலேருந்து பக்கத்தில் தான். நாங்கள் அப்படியே கதைச்சு கதைச்சு கொண்டே அப்படியே போவோம்பாங்கோ. எவ்வளவு தூரம் எங்களுடைய வீட்டிலேருந்து கிண்டர் கார்டன்ன்றதை பார்ப்போம்.
அம்மா,
வாங்க. பழுதாகாத ஷூ. ஐயோ, புது ஷூ ஒன்றை வாங்கி அதை பழுதாயிருமா வேண்டு. அது பழுதாகாது, நல்லா நடந்து வரலாம். யா போங்க.
அம்மா
யா ப்ளீஸ் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படியான என்னுடைய குழந்தைகளுக்கான மெமரி சேர்க்கும் ஒரு விதமாக தான் நான் இந்த யூடியூப் சேனலையே நான் ஸ்டார்ட் பண்ணினான். அங்கே இங்கே போகிறோம், நிறைய நேரங்களை வெளியில் போய் செலவிடுறோம். அதை நாங்கள் ஒரு மெமரியாக பிள்ளைகளுக்கு சேமித்து கொடுப்போம். அவங்களுக்கு பா வந்து பார்க்குற டைமில் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிட்டு தான் இந்த வீடியோவையே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணினது. அதுக்கேற்ற மாதிரி அந்த பயணங்களில் அப்படி அப்படியே போய் ஒரு ஒரு பகுதியாக போய் பறந்து விரிஞ்சு நிற்குது இப்போ என்னுடைய சேனல் என்ற மாதிரி தான் நான் நினைச்ச அளவுக்கு அளவை விட பெரிய மாதிரி வந்துட்டுது இந்த சேனல். அதனால் இப்போ வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு குழந்தைக்கான முதலாவது படி, என்னுடைய குழந்தைக்கான முதலாவது ஸ்கூல் போகிறா, நர்சரி என்று சொல்லுவாங்க நாங்கள் இதில். அப்போ அந்த கிண்டர் கார்டனில் கொண்டு போய் விட்டுட்டு சந்தோஷமாக இருக்குது. அதோட ஒரு மாதிரியாக நானே ஸ்கூலுக்கு போனதெல்லாம் ஞாபகம் வருது. உங்களுக்கு என்ன வருது? ஸ்கூலுக்கு போயிருந்தா தானே ஞாபகம் வருது. இன்றைக்கு வேலைக்கு லீவு போட்டால் அவங்களோட அப்பா நிற்கிறார், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு தான் போகிறதுன்னு சொல்லிட்டு. வாங்க வாங்க வாங்க. என்ன நடக்கலாம் இருக்குதோ?
எனக்கு மறக்கணும்.
இனி மக்களே நான் நினைக்கிறேன் இந்த உடம்புல கொஞ்சம் குறைச்சிருவேன். இந்த மலையில ஏறி வாரத்துக்கு மூச்சு வாங்குது. இந்த பிள்ளைய கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு அந்த பிள்ளைய கொண்டு போய் அவங்க தூரத்துல விட வேணும். ஆனால் வாரத்தில் இரண்டு நாள் அவக்கு, வாரத்தில் அஞ்சு நாளுமே இவக்கு. ஓகே, என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுக்கு சந்தோஷமா இருக்கோ? ஆ, இப்போ இப்போ ஒவ்வொரு நாளும் நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, நாளைக்கு ஸ்கூல் இருக்குன்னு சும்மா சொல்லி நித்திரையாகிற. அது கேட்குறவ என்னம்மா என்ன நாளும் ஸ்கூல் ஸ்கூலுன்னு சொன்ன நீங்கள் ஸ்கூல் போகல என்று கேட்குற அளவுக்கு வந்துட்டா. ஓகே, ஸ்கூலுக்கிட்ட வந்தாச்சு. ஸ்கூலை மட்டும் சும்மா காட்டலாம், உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் கவனம் விழுந்துடாதீங்க. பாவம் என்னுடைய கணவர். ஆஹா, ஓகே, ஸ்பீல் குரூப் இல்லைம்மா, கிண்டர் கார்டன். யா, ஆபேசி கிண்டர் கார்டன். யா மக்களே, நேரத்துக்கே வந்தாச்சு. என்னுடைய கணவர் நேரமாகுது நேரமாகுதுன்னு சொல்லி எட்டு மணிக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. எட்டு இருபதுக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆட்கள் வராங்க. ஆ ஓகே மக்களே, என்னுடைய மகளை உள்ள விட்டாச்சு. விட்டதுக்கு பிறகு எல்லாருக்கும் பூ கொடுத்து அம்மா மகளை அப்பா மகளெல்லாம் பாய் சொல்லி அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னதால பாய் சொல்லி அனுப்பியாச்சு. இப்போ அவங்க உள்ள இருக்கிறா. இவக்கு அவ விட்டு வாரத்துக்கு மனசே இல்லை. எங்க அவ கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்கன்னு பெரிய அலப்பறையா இருக்குது. ஓகே, அடுத்த வாரம் இங்க யாரை கூப்பிடுறீங்க? நோ, பீத்திக்கு ஸ்கூல் இன்றைக்கு. யா வாங்க, வர மாட்டாங்க, லேட்டா வந்து கூட்டிட்டு வருவோம் வாங்க. லேட்டா. ஓ இல்ல, பீத்தி வேண்டாம். பீத்தி வந்து ஸ்கூலுக்கு படிக்கத்தானே வேணும். நம்ம நான் அடுத்த வாரம் உங்களுக்கு ஸ்கூல் வருமா? ஆ, இனி பிரித்தி வேண்டாம். உங்களோட குழப்படி பண்றது தானே, சண்டை பிடிக்கிறல்லோ, நீங்க வேற பிரித்திவி வாங்க போறேன்னு சொல்றோம் நீங்களல்லோ, அதால தான் கொடுத்தேன் நான். இனி வேண்டாமா? இல்லம்மா அக்கா ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வந்தா தானே உங்களுக்கு மாவேசி சொல்லி தருவா. செல்லக்குட்டி.
செல்லக்குட்டி, நம்ம இப்ப போயிட்டு சமைச்சு சாப்பாடு எல்லாம் எடுத்து சமைச்சு வச்சுட்டு கூப்பிட வருவோம் அக்காவை.
No, no, P T.
ஐயோ வாங்க போ. இந்த அந்த டோக்கி அப்பா கார் எடுத்துட்டு வந்து ஏத்திட்டு போவோம் வாங்க. என்ன சொல்றதுன்னு பிளானே இல்லை. கேமராவை ஸ்டார்ட் பண்ணினா தன்னால வந்து சேரும் அப்படின்னு சொன்னா என்னுடைய கணவர் மூஞ்சிலே குத்துவார். ஓகே மக்களே, காலையில வந்து என்னுடைய குழந்தைய ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டதா பார்த்துருப்பீங்கள். அதோட சேர்த்து மாலையில என்னுடைய தோட்டத்தை காட்டுவோம் என்று சொல்லி வந்த நான். என்னுடைய மல்லிகை பூ ஒன்று பூத்திருந்தது, ரெண்டு பூத்திருந்தது. மல்லிகை கொடி ஒன்று தான், அதுல ரெண்டு பூ பூத்திருந்தது. ரெண்டும் ஒரு ரெண்டாயிரம் பூக்கு சமன். அதை வந்து மணந்து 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 பார்த்து என்ன மூக்குக்குள்ளதான் அவ்வளவு வாசமும். நான் காணாத என்னுடைய கணவர், அவர் தான் அந்த மல்லியை பார்த்து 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 வளர்த்தவர். அந்த மல்லியை இன்றைக்கு வீடியோ காட்டுறதுக்கு இடையில ரெண்டும் விழுந்துட்டு கீழே விழுந்துட்டுன்றவரை தான் திரும்பி பார்க்கிறேன்னு. பாத்தீங்களா மக்களே, அந்த பூவை பார்த்து பார்த்து வளர்த்தவர் அது விழுந்துட்டுன்னு தெரியாம கேமராவை தூக்கிட்டு வாராரு. ஓகே, ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான், என்னுடைய வீடியோ வீட்டு தோட்டம் என்று சொல்லி. அந்த வீட்டு தோட்ட வீடியோவில் வந்து நீங்கள் கொஞ்சம் போரிங்காக இருந்ததுன்னு சொல்லி சொல்லியிருந்த நீங்கள் இப்போ நல்ல வாசம், மல்லிகை கீழே விழுந்தாலும் அந்த வாசம் விட்டு போகாது. இதெல்லாம் ஏன் இதுல பொழிய வச்சிருக்கேன்? இதுவும் கூட வேலை, அது தெரியும் எனக்கு. ஓகே, இந்த ஊஞ்சல் வந்து என்னுடைய கணவர் எனக்காக வாங்கி கொடுத்தது. ஆனா நான் அந்த ஊஞ்சல் இருக்கிறதே இல்லை. பிள்ளைகள் வந்து இந்த கம்பியை பிடிச்சு பிடிச்சு தொங்குறாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ஊஞ்சல் கொஞ்சம் விலை குறைச்சி போட்டிருந்தாங்க. அப்ப ஃபாஸ்ட் மூவிங்காக டக்குன்னு குறைச்சி போடுற டைம்லேயே எடுங்கன்னு சொல்லி கடைக்காரன் சொன்னதால நாங்கள் எடுத்தோம் இந்த இதை. ஆனால் இது நான் நினைக்கிறேன் இந்த விண்டர் டைம்ல தான் இது சரியாக வரும்னு. அவ்வளோ வெயிலும் வெக்கையும் இதில் இருக்கிறத உள்ளே போய் ஃபேனை போட்டுட்டு இருந்துடலாம் அந்த மாதிரி. இப்போ தான் தண்ணி எல்லாம் ஊற்றி முடிச்சு நான். இந்த பூக்கண்டுகள் எல்லாம் பாருங்கோ, அவ்வளோ வெயில், வெயில்ற வெக்கை தாங்க முடியாமல் இது உதிர்ந்த பிறகாவது இதை கூந்தல்ல சூடுவோம். அந்த ஒரு பூ வச்சாலும் தலையில அவுக்குற நேரம் அந்த ஒன்றோட மணமே அப்படி இருக்கும். சிலருக்கு வந்து அந்த வாசம் பிடிக்காம தலைக்குள்ள எல்லாம் இடிக்கும். அதனால ஓகே பரவாயில்ல. இந்த சூரியகாந்தி இதுக்குள்ள கொஞ்சம் பருப்புகள் சேர்த்து போட்டேன் நான், கொஞ்சம் விதைகள் சேர்த்து போட்டேன் நான். நான் சேர்க்கல, ஒரு சகோதரி தந்தத்தை போட்டு நான் சொன்னா எல்லாமே வந்திருக்கு. என்னென்ன வந்திருக்குன்றது ஆனால் எல்லாம் காய்ச்சிருக்குது, ஒரு ஒரு வகையாக காய்ச்சிருக்குது. என்னன்னு தெரியல இது. ஆனால் ஏதோ ஒன்று சும்மா வீட்டில் பூத்தா காய்ச்சா நல்ல ஆசை தானே. எங்களோட அம்மா எல்லாம் காய் காட்டியும் பரவாயில்லை, சும்மா அது பச்சையாக வந்தாலே போதும் அந்த இலைன்ற மாதிரி தான் வளர்ப்பா. அதே மாதிரி தான் நானும் பச்சையாக வந்தாலே போதுமா ஒரு மரம் முளைச்சிருக்கேன்னு சொல்லி. இது எல்லாம் சூரியகாந்தி தான், சின்ன சின்ன விதை தான் போட்டேன் நான். அந்த சின்ன நா பூக்குறதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் சூரியகாந்தியுமே மொட்டு, சின்னன் பெருசு எல்லாமே மொட்டு கட்டி இருக்குது. இதுவும் ஏதோ காயொண்டு காய்ச்சி இருக்குது. இது ஏதோ ஒரு இந்த இலையை பார்த்தா தெரியுது, அந்த ஆப்கான் நண்பர் போட்டிருக்கிற விதை மாதிரி இருக்குது. இது என்ன வருதுன்னு பார்ப்போம் முடைச்சு நாங்கள். இதுக்குள்ள ஏதோ எல்லாம் புல் இருக்குது, ஆனால் எல்லாம் மூலிகை தான். அதோட இந்த நம்மட கொரியண்டர் எல்லாம் இருக்குது, கொத்தமல்லி எல்லாம் அதோடையே இரு இருந்தது அப்படியே போட்டு விட்டு நான் எல்லாமே வந்துட்டுது. இதெல்லாம் எங்களோட பூக்கண்டெல்லாம் வாடி போயிட்டுது. பக்கத்து வீட்டிலெல்லாம் இப்போதான் வாடி கொண்டுருது, எனக்கு போன வாரமே வாடிக்கொண்டு வந்துட்டுது. அதே நேரம் மக்களே இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த இதுக்குள்ளே பூத்த விதைகளே கீழே விழுந்து அதுவும் குட்டி குட்டியாக வந்து கொண்டிருக்குது. அப்போ இது வந்து இறக்குற தருவாயில் வந்துட்டு நினைக்கிறேன். ஆனால் இது நல்ல விலை கொடுத்து வாங்கி நாட்டினது. இது அங்கே மண்ணில் நாட்டி நல்லா வருது, செழிப்பாக அழகாக நிறைய பூ பூத்து வருது. இது இன்னும் பெருசாக அந்த அளவுக்கு பலன் தரலன்னு நினைக்கிறேன். ஏனென்னா இதுக்கு சாடி காணாதுன்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி எல்லாமே இந்த ஸ்ட்ராபெரி நல்லா காய்ச்சது. உண்மையாக குழந்தைகளுக்காக வாங்கி வச்சதுக்கு பிரியோசனப்படுற மாதிரி இந்த ஸ்ட்ராபெரி எல்லாம் காய்க்க காய்க்க பிள்ளைகள அளவுக்கு வெட்டி கொடுக்குற அளவுக்கு எனக்கு இதுலேயும் அதுலேயும் நல்லா ஸ்ட்ராபெரி நிறைய வந்தது. தண்ணி ஊற்றினா கீழே ஊற்றுப்பட்டிருக்கு, சரைக்கிறோம். அதோட அங்கே நாட்டின மாதிரியே இங்கேயும் ஒரு காசி தும்பையை, காசு தான் இல்லைன்றாலும் காசு தும்பையை கொண்டு வந்து நட்டு அதுலேயாவது காசு வருது ஒன்று பார்ப்போம் என்று சொல்லிட்டு காசு தும்பையை நட்டுனா இன்னும் பூக்கல்ல, பூத்த பிறகு தான் காசு வரும் என்று நினைக்கிறேன் நான். அதோட இது நல்ல கூந்தல் மாதிரி இது இந்த வண்டியில் ஒன்று வெளியில ஆட்கள் வந்து வீசி விட்டுருந்தாங்க. அப்போ அந்த வண்டியில பிறகி கொண்டு வந்து ஃப்ரீயாக இதெல்லாம் அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறேன் நான், எனக்கு பிடிச்ச மாதிரி. உள்ளே இருந்த மரங்கள் எல்லாம் கொஞ்சம் செத்து போயிட்டுது, அதில் காலம் முடிஞ்சுது, அது முடிஞ்சுது. இந்த இந்தா இருக்கிற இது கொடி தான் எனக்கு மிக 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 பிடிச்சது. ஒவ்வொரு நாளும் சாமி காஞ்சி வைக்கிறது, வச்சா அடுத்த நாள் பார்த்து திரும்ப அவ்வளவும் பூத்து போயிருக்கும். அப்படி அப்படி நல்லா நிறைய பூத்து கொண்டிருக்குது. இதெல்லாம் எப்படி இந்த விண்டருக்கு காப்பாத்துறதுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லை இதோடயே முடிஞ்சிருமோ தெரியல. இதை பாருங்க மக்களே, இந்த பூக்கண்ட பாருங்க, இதுக்குள்ள இருக்கிறது அவ்வளவுமே கோப்பி தான், கஃபே தூள்கள் தான் இதுக்குள்ள இருக்கிறது அவ்வளவுமே. கஃபே மிஷின்ல இருந்து வந்தது. ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஒரு அக்கா கொண்டு வந்து ஒரு பெரிய பேக் ஃபுல்லா கொண்டு வந்து தந்தது. அப்படியே கொட்டி ஒரு கொஞ்சமா மண் கலந்து இதுக்குள்ள போட்டேன் நான். அதுக்கு பிறகு நான் ரெண்டு மிஷின்ல வாரத்தை எல்லாம் இதுக்குள்ளதான் கொண்டு வந்து கொண்டு வந்து கொட்டுறேன். அஞ்சு பாருங்க, அந்த ரோஜாவுக்கு வந்து இந்த கஃபே நல்ல மாமன்னு சொல்லி அவங்க சொன்னத்தோட எல்லாரும் இங்க இங்க இருக்கிறவங்க சொன்னத்தோட நான் வந்து அந்த கஃபேயை கொட்டி பாப்போம்னு சொல்லி கொட்டினேன் நான். உண்மையிலேயே இது இப்படி பூக்குமென்று நான் நினைக்கவே இல்லை. இந்த மரச்சட்டியும் அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு பயன் தருது. செல்லக்குட்டி சட்டை ஒன்று போட்டுட்டு ஓடிவாம்மா. ஓகே, அது வந்து அந்த ரோஸ் கலர் ரோஸ். இதை வந்து இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் எடுத்து விட்டுட்டு இங்கே கொஞ்சம் வைக்க வேணும். ஏனெண்டா இந்த ரோஜாக்கு வெயில் சரியா வரலையோ என்னவோ தெரியல, கொஞ்சம் இறக்குற நிலையில போகுது. அங்கால புதுசா துளிர் வருது, இப்பதான் வச்ச மாதிரி புதுசா துளிர் வந்து கொண்டிருக்குது. என்னடா இப்பதான் அவங்க அந்த இடத்துக்கு செட் ஆயிருக்கிறாங்க போல. இந்த இடத்துல இதுக்குள்ள வந்து காட்டுங்க. இது எங்கட ஊர்ல வந்து அந்த கிள்ளி கிள்ளி நாட்டுற பூக்கண்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். அது என்ன பேருன்னு எனக்கு தெரியா, பத்து மணி பூவன்னு சொல்லுவோம். இந்த இந்த ப்ரஷ் ஏன் வச்சிருக்கிறேன்னா இந்த பூச்சிகளை இந்த மொட்டுல இருந்து இப்படி இப்படி உறைஞ்சி விடுறதுக்காக வச்சிருக்கிறேன், தப்பா நினைக்காதீங்கோ. அது வந்து அந்த பத்து மணி பூன்னு சொல்லுவாங்க, அதோட பேர் எனக்கு தெரியாது. நாங்க கிள்ளி கிள்ளி நாட்டுறதால கிள்ளி கிள்ளி நாட்டுற பூக்கண்டுன்னு அதை சொல்லுவோம் நாங்கள். அதால இதை வச்சிருக்கு, நல்லா பயன் தருது மக்களே. இந்த வருடம் இந்த வீடு மாறினத்துக்கு இந்த பல்கனிக்கு என்னுடைய பிடித்தமான அந்த பூக்கண்டு ஹொபிக்கு இது எனக்கு பிடிச்சிருக்குது. அதோட சேர்த்து இந்த ஸ்ட்ராபெர்ரி பாருங்க, எவ்வளோ ஸ்ட்ராபெர்ரி அங்காலெல்லாம் காய்ச்சிருக்குது.
எனக்கு ஸ்ட்ராபெரி அஞ்சு தர.
ஓ ஆஞ்சி தாரணம்மா. இது மேலே எனக்கு அந்த உயரத்துக்கு எனக்கு தண்ணி ஊற்ற முடியாததால மேலே கொஞ்சம் பராமரிக்க முடியாம போயிட்டுது. என்னுடைய கணவர் அதை கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டார்.
அம்மா,
என்னம்மா ஆஞ்சி தாரன் கழுவி சாப்பிடுங்கோ.
அது ஊசி போட்டு.
நோ கழுவி சாப்பிடுங்க போங்க. யா ஊதி போட்டு தரட்டாம், சுட்ட பழமா சுடாத பழமான்ற மாதிரி தான் ஊதிட்டு தரட்டாம். இந்த பக்கம் பாருங்க மக்களே, புதுசா உங்களுக்கு தெரியாத உங்கள்கிட்ட நான் காட்டாத ஒன்றை நான் இதுல வச்சிருக்கிறேன். இது வந்து மின்ட், அந்த நல்ல வாசம் பாரு அந்த மின்ட். இது கொஞ்சம் பெரிய சாடியில வச்சிருந்தா நல்லா செழிப்பா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இதை கிள்ளி எடுத்து விட வேணுமோ தெரியல. ஆ சாப்பிடுங்க, குட் கேர்ள். அப்போ நல்ல இனிப்பு அந்த ஸ்ட்ராபெரி, அதால அவங்களுக்கு விருப்பம். இது வந்து எங்களுடைய நொக்ஸ் மரத்துல அந்த பிக்ஸ் மரம் என்று சொல்லுவோம் நாங்கள். அந்த நொக்ஸ் மரத்துல ஒரு இனம் தான் இது. நல்ல பெரிய தடிப்பமா வருது. இங்க பார்த்தேன் நான் அந்த வாங்கின கடையில ரெண்டு கண்டுகள் வச்சிருக்கிறேன்னா நல்ல வாசம். இதுல இலைய பிச்சு முகந்தாலே நல்ல வாசம். இதுல இலைய வந்து நாங்கள் தண்ணி கொதிக்க வச்சுட்டு அப்படியே குளிக்கிற தண்ணிக்குள்ள கலந்து எடுத்து குளிச்சா உடம்பு நோய்கள் போகுமாம் இங்க அதை செய்யறவங்களாம். அதே நேரம் இதுல எண்ணெய் கூட எடுத்து எண்ணெயையும் தண்ணிக்குள்ளே போட்டு அதையும் குளிக்கிறவங்களாம். அதோட சேர்த்து இன்னும் ஒன்று என்னன்னு சொன்னால் ஆவி பிடிக்கிறதுக்கு, அதுங்களுக்கு தடுமலுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் ஆவி பிடிக்கிறதுக்கு ஊர்லேயும் வந்து நொக்ஸு மரத்தில் பிச்சு கொண்டு வந்து செய்கிற மாதிரி இங்கே இதையே செய்கிறாங்களாம். அப்போ அது ஒரு மூலிகை இங்கே. இது வந்து எங்கட இந்த என்னது கறிமிளகாய், கறிமிளகாய் இப்போ திரும்ப இருந்து பூக்குது. அந்த பக்கம் இருந்ததை திரும்ப இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கிறேன்.
ஸ்ட்ராபெரி அம்மா,
இன்னும் ஸ்ட்ராபெரியை மாஞ்சி தரம் கழுவி சாப்பிடுங்கோ. இந்தாங்க கழுவி சாப்பிடுங்க.
இன்னும் ஸ்ட்ராபெரி.
அதுக்கு பிறகு பாருங்க மக்களே, எங்களுடைய மணித்தக்காளி. அங்க இருந்த தக்காளி தான் பழுதா போயிட்டு அதோட ஒத்தது தான் இது. அதில் வயசு தான் இந்த பூத்து கொண்டிருக்குது புதுசா. இதை வெட்டி விட வேணும்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு இது தேவையில்லாததால் அப்படி அழகுக்கு இருக்கட்டும் விட்டிருக்கிறேன். இப்போ இது விழுமோ அப்போ அதை புறக்கி எடுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டிருக்கிறேன். ஓகே, குட் கேர்ள், சாப்பிடுங்க. இது கருந்துளசி, என்னுடைய கணவருக்கு மிக மிக பிடித்த ஒரு துளசி. அதை இங்கே எல்லா கடையிலையும் கிடைக்கும். என்னம்மா ஐயோ,
அம்மா,
நிறைய நாளைக்கு பிறகு என் பிள்ளைகளோட பால்கனிக்கு வாரம். நம்ம விழுந்துரும், கழுவி சாப்பிடுங்க. இந்தாங்க தண்ணியில் கழுவித்தார். இந்த கழுவி நான் அஞ்சு தாரேன். பாருங்க மக்களே, என்ன ஏன் நம்மட சட்டையில துடைக்கிறீங்க? பாவம் தானே நானும். ஆண்டவா விழப்போதுன்னு சொல்ற இல்லையோ வீடியோ எடுக்கிறவங்க நீங்கள்.
அம்மா
இந்தாங்க அம்மா செல்லக்குட்டி, அதுல முடிஞ்சுதேம்மா. போறங்க பாப்போம் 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 இருக்குது ஒன்று பாப்போம். இங்கே எல்லாம் காய், பழம் இல்லடா செல்லம். இதுல இருக்கொண்டு பாப்போம் பாப்போம், இதுல இருக்கொண்டு பாப்போம். இது கருந்துளசி, என்னுடைய கணவருக்கு மிக மிக பிடித்த துளசிகள் எல்லாம் துளசிகள் பிடிச்சது. அதால இந்த கருந்துளசி. இது வெண்துளசி, இந்த வெள்ளையா பூக்குது பாருங்க, வெண்துளசி. இது இங்க எங்களுடைய சுவிஸ் கடையிலேயே இருக்குது. இதுவும் ஒரு துளசி இனம் தான். இதுவும் வந்து அந்த துளசிர வாசம் தான். இதுவும் ஒரு துளசி இனம் தான். இந்த துளசி இனத்துல நிறைய வகை வச்சுனால் அதெல்லாம் சேர்த்துட்டுது இது இருக்குது. இது என்னன்னு தெரியல. இது வந்து இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட கனகாம்பரம். இதோட இரண்டாவது வருடங்களா பூத்து கொண்டிருக்கு. இரண்டாவது தடவையா ஒரு வருஷம் முடிஞ்சுது இதை வாங்கி கொண்டு கொண்டு வந்து நட்டு. எங்களுக்கு டிரைவரா வந்த ஒரு அண்ணாட வீட்டு ஒரு முஸ்லீம் நண்பர்ற வீட்டை பிடுங்கி எடுத்தது இது. எங்க மயிலாடுதுறை மயிலாடு மயிலாடுதுறை என்ற இடத்துல அவரோட வீட்டுக்கு போயிருந்த நாங்கள் அங்க பிடுங்கி எடுத்தது. இது கொண்டு வந்த உடனே பூத்தத்தை விட இப்ப நிறைய பூக்குது. இன்னும் நிறைய கன்னிகள் இருக்குது. இந்த வருடம் இதை இப்படியே வச்சுட்டு அடுத்த வருடம் பெரிய சாடிக்குள்ள நாங்க நடுவோம். இது வந்து எங்களுடைய ஹவுஸ் ஓனர் அக்கா தந்த மல்லிகை. இதுவும் ஒரு வருஷம், இதுவும் தந்த ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்பதான் பூக்குது. அவங்க ஒரு இந்த அளவு ஒரு சின்ன கொடியோட தந்தது, அது இந்த அளவுல வந்து நிக்குது. இதையும் அடுத்த வருடம் பெரிய சாடிக்குள்ள நடுவோம். வின்டர் டைம்ல நான் பார்த்தேன்னா லைட் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த வீடு சும்மாவே கொஞ்சம் ஹீட்டா தான் இருக்கும் உள்ள, அப்ப சரியா வரும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராபெரி முடிஞ்சல்ல செல்லம்மா, யா முடிஞ்சது குட்டியம்மா. அவ்வளவுதான். அதோட சேர்த்து இது பூக்காம விட்டுட்டது. இது முடிஞ்சன்னு நினைக்கிறேன் நிறகாலம் இல்லை புது துளிர் வருது, அதுக்குள்ளால பூ வருதோ தெரியல. அவ்வளவுதான். உங்களை போர் அடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் நான். இப்போ இந்த தோட்டத்தை காட்டி பிள்ளை போய் வந்துட்டா. என்னுடைய மகள் முதலாவதா நர்சரிக்கு கிண்டர் கார்டனுக்கு போனது சரியான சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் எழும்பி ஆ என்ன செய்கிற அதை செய்யறது. நான் இப்போ பெரிய ஆள் ஆகிட்டேன், பெரிய குடும்ப தலைவி ஆகிட்டேன். நான் இப்போ அம்மாட பிள்ளை மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி நினச்சி கொண்டிருக்கிறேன். இது அம்மா கேட்டால் எனக்கு துடப்ப கட்டாலே அடிப்பா, என்னண்டா நீ அப்படியே நடந்து கொள்றான்னு. அதனால மக்களே அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் உண்மையிலே ஒரு ஒரு நான் நர்சரி படித்ததே ஞாபகத்தில் இருக்குது, இப்போவும் அந்த ஞாபகம் எல்லாம் இருக்குது. இப்போவும் உங்களை டீச்சரை கண்டா பயமாக இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள என்னுடைய குழந்தை இப்போ போகுதுன்னு சொல்லக்குள்ள மிக மிக சந்தோஷம். மற்றது இந்த நாட்டில் வந்து முதல் பிள்ளைகள் படிக்கிற டைமில் கொஞ்சம் கவனம் சறுக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏனெண்டா முதல் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மொழிகள் அது பிரச்சனையாகி ரெண்டாவது பிள்ளை ஆட்டோமேட்டிக்காகவே வளர்ந்துடும். அதனால் என்னுடைய பிள்ளை கொஞ்சம் கஷ்டப்படுவா தெரியல, புதுசாக நாட்களை பார்க்க புது விதமான இதுகள் செய்கிறதுக்கு. தள்ளுங்க பாப்போம்மா, தள்ளுங்க. அவ்வளவுதான் அம்மா, இனி இல்லைடா செல்லம், இனி இல்லை. இப்போ அம்மா தண்ணி ஊற்று வந்தானே நாளைக்கு வரும். இல்லை செல்லம், அது அது சின்ன பிஞ்சு ஸ்ட்ராபெரி தொல்லை தாங்க முடியல. இந்த ஸ்ட்ராபெரி இப்படித்தான் ஒவ்வொரு வாரத்துலேயும் நல்லா என்னுடைய குழந்தைகளுக்கு கடையில் வாங்குறத விட இது நல்லா இருக்குது. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோ சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் எல்லாம் நான் படிக்கிறேன்னா என்னுடைய கணவர் ரிப்ளை பண்ணி கொண்டிருக்கிறார். அதுக்கெல்லாம் நல்ல நல்ல சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை பாய்.